ஹாய் காய்ஸ், அமைச்சர் SekarBabu விஜயை விமர்சித்து பேசியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகன் மாநாடு அல்ல, சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வேறு வேலை இல்லை, முந்நூறு பேருக்கு கொடுத்துட்டு பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் இந்த கல்வி ஆண்டில் ஒரு மாவட்டத்தில் மட்டும் ஐயாயிரம் பேருக்கு கல்வி விருது தருகிறோம். அப்போ தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தெட்டு மாவட்டத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்க, மூன்று லட்சம் பேருக்கு தாரோம் அப்படின்னு அமைச்சர் SekarBabu சொல்லியிருக்காங்க. ஸோ அமைச்சர் SekarBabu என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
கவலை இல்லை, பயமும் இல்லை. அது முழுக்க முழுக்க சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு, அது அரசியல் மாநாடு. அதுக்கு அதற்கும் திருக்கோயில் சார்புகின்ற நிகழ்ச்சிகளுக்கும் பல வேறுபாடுகள் இருந்தது. நாங்கள் அரசு சார்பிலே நடத்தப்பட்ட மாநாடுகளில் இருபத்தி ஏழு நாடுகளைச் சேர்ந்த முருக பக்தர்கள் பங்கேற்றார்கள். இரண்டு நாள் நிகழ்ச்சி. நாங்கள் திட்டமிட்டு எந்த கூட்டத்தையும் வரவழைக்கவில்லை. இப்போது திட்டமிட்டு யாரிடமும் நாங்கள் வசூல் வேட்டை அப்பொழுது நடத்தவில்லை. திட்டமிட்டு அதற்காக வாகனங்களை ஏற்பாடு செய்யவில்லை. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஏழிலிருந்து எட்டு லட்சம் மக்கள் வந்தார்கள். அங்கே வைத்திருக்கின்ற த்ரீ டியில் முருகனுடைய வரலாறை நாங்கள் இரண்டு நாட்கள் தான் நடத்துவதாக திட்டமிட்டிருந்தோம். பக்தருடைய கோரிக்கை ஏற்று அது ஏழு நாட்களாக நீட்டிக்கப்பட்டது. ஆகவே அதையும் இதையும் ஒன்றாக்காதீர்கள். இது அரசியல் தேவைகளுக்காக, அரசியல் சூழ்நிலைக்காக, மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள். உனக்கு கண்டென்ட் கொடுத்தாச்சு, அவெல்லாம் முடிச்சிடுங்க.